ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு குட்டி ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தோன்னா ஜானகி வந்து வெளியில் எடுக்கிறதுக்கு பத்து லட்சம் பணம் தேவை. ஆனால் இந்த பணத்தை வந்து நம்ம ரகுராம் வந்து கொடுத்து உதவி பண்ணுவாங்கன்னு பார்த்தா கடைசியில் ரகுராமே வந்து மறுப்பு சொல்லிடுறாங்க. இதனால மாயா, சிவா, மணி மூணு பேருமே சேர்ந்து எப்படியாச்சும் பணத்தை வந்து நம்ம புரட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் கேட்டு பார்க்குறாங்க. ஆனால் யாரும் வந்து பணம் கொடுக்குற மாதிரி இல்லைங்க. அப்படின்னா நம்ம ஜானகி வந்து எப்படி வெளியில வர முடியும்? ஜானகி வந்து வெளியில வர்றதுக்கு ரெண்டே ரெண்டு வழி தான் இருக்கு. ஒன்று, கார்த்தியை வந்து கண்டுபிடிக்கணும், இல்லையா பத்து லட்சம் ரூபா பணத்தை வந்து கட்டணும். இதனால நம்ம மாயா வந்து நிறைய வழியில பணம் வந்து எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் முடியாத ஒரு கட்டத்தில் நேராக குருபரங்கிட்ட சொல்லி கண்டிப்பாக புவனேஸ்வரியும் பசுபதியும் சேர்ந்து நம்ம சந்தேகப்படக்கூடாதுங்கிறதுக்காக வேற யாரும் வீட்டில் வச்சுக்கலாம், அவங்கள ஃபாலோ பண்ணோன்னா விடியறதுக்குள்ள அவங்க கார்த்தியை வந்து எங்கே மறைச்சி வச்சிருக்காங்கன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு போதும் அதுக்கேற்ற மாதிரி குருபரன் காய் நகர்த்துனாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கேற்ற போல நம்ம குருபரனும் நடந்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக கார்த்தியை வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்காக இருக்கிற ஒரே ஒரு வழியும் இதுதான். இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா எப்படி எல்லாருமே வந்து காட்ஸ்க்கு கிளம்பி வருவாங்க. அங்கே பார்த்தோன்னா புவனேஸ்வரி பசுபதியும் வந்திருப்பாங்க. எப்படியோ ஜானகிக்கு இன்னைக்கு உள்ளே போகிறது, ஜானகியை தூக்கி உள்ளே வைக்கிறது உறுதி அப்படின்னு இந்த பக்கம் மாயா எல்லாரும் வருவாங்க. அப்போ மாயா கதிர் இருந்து எல்லாரையுமே வந்து நீதிபதி அவர்கள் வந்து விசாரிப்பாங்க. கடைசி நொடியில வேற வழி இல்லை, ஏன்னா நம்ம ஜானகியை வெளியில எடுக்கிறதுக்கு அந்த பணத்தையும் வந்து ரெடி பண்ணியிருக்க மாட்டாங்க மாயா. இதனால ஜானகி அம்மாவை நிரந்தரமா உள்ள வைக்கணுங்கிற மாதிரி தீர்ப்பு சொல்லலான்னு வரும்போது கரெக்டா குருபரன் வந்து நம்ம கார்த்தியோட வந்து இறங்குவாங்க. இது பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுவாங்க. ஆமா, இந்த பையன் யாரு அப்படின்னு நீதிபதி கேட்கும்போது, மேடம் இது எல்லாமே நாடகம், இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமே இவன் தான், இவனை தான் ஜானகியம்மா இல்லாம பண்ணதா இவங்களை கைது பண்ணாங்க. ஆனா உண்மை என்னன்னா இவன் இல்லாம போகல, உயிரோடு தான் இருக்கான் அப்படின்னு போதும் நீதிபதிக்கே வந்து சம அதிர்ச்சி ஆகும். என்ன குருபர சொல்றீங்க, புரியல அப்படின்னு போது நடந்த எல்லா விஷயத்தையும் ஒண்ணு விடாம சொல்லுவாங்க. இது எல்லாமே இப்படி ரகுராம் ஐயா குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக அதோ இருக்காங்களே ரெண்டு மனுஷன், பெரிய மனுஷங்க பசுபதி புவனேஸ்வரி, இவங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டு நடத்தின நாடகம் தான் மேடம். அதுக்கு உடந்தையா இருந்தவர் தான் அந்த லிங்கம் இந்த கார்த்திக். எல்லாரும் சேர்ந்து நம்ம போலீஸ் காட்ஸ்ன்னு எல்லாரையுமே முட்டாளாக்கி ஏமாத்திருக்காங்க அப்படின்னு போதும் நீதிபதி வந்து கண்டிப்பா கோபப்பட்டு இவங்க யாரையும் சும்மாவே விடக்கூடாது, எங்க டைம் எல்லாம் வேஸ்ட் ஆக்கி இப்படி முட்டாளாக்கியிருக்கீங்களே, இவங்க யாரையும் உள்ள விடாதீங்க குருபர, எல்லாரையும் முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள தள்ளிடுங்க, காலம் பூரா இவங்க பண்ண தப்புக்கு வெளியில வரவே கூடாது அப்படின்னு போது பசுபதி புவனேஸ்வரி செம அதிர்ச்சி ஆகுவாங்க.
ஐயோ கடைசியில் இவங்க கூட சேர்ந்து நானும் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு லிங்கம் ஒரு பக்கம் புலம்பிட்டு இருப்பாங்க. மேடம் இல்லை மேடம், எங்கள் பையன் உயிரோடு இருக்கிற விஷயம் எங்களுக்கு இப்போதான் தெரியும் அப்படின்னு போதும் இந்த பக்கம் நம்ம நீதிபதி இதுக்கப்புறமும் உங்கள் பேச்சை நம்புறதுக்கு நாங்கள் ஒன்றும் அடி முட்டாள் கிடையாது. இங்கே பாருங்க குருபரன், நீங்கள் எல்லாரையுமே உள்ளே போடுங்க. அதே மாதிரி ஜானகி அம்மா, ரகுராம் ஐயா, உங்கள் குடும்பத்துக்கிட்ட இந்த கோர்ட்ஸ் வந்து மன்னிப்பு கேட்குது. தேவையில்லாமல் உங்கள் குடும்பத்து மேலே சந்தேகப்பட்டு தவறான முறையில் வந்து அதிகாரிங்க நடந்ததுக்கு நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு நீதிபதி அம்மாவும் மன்னிப்பு கேட்பாங்க. அந்த தருணத்தெல்லாம் நம்ம ரகுராம் வந்து கதிரை வந்து லைட்டாக வந்து பொறிஞ்சுப்பாங்க. அவன் அவ்வளோ தூரம் சொன்னா தானா நான் வந்து காட்டி எதுவும் பண்ணலைன்னு கடைசியில் நாம காசு வட்டி பிரிக்கிற அளவுக்கு போயிட்டோமே அப்படின்னு ரகுராம் அந்த இடத்துல யோசிப்பாங்க. இந்த பக்கம் எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு வரும்போது மாயாவும் புவனேஸ்வரியை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்தினா ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா இன்னும் எல்லாரும் வீட்டுக்கு வருவாங்க. ஜானகி வீட்டுக்கு வர்றதை பார்த்த பத்ம பார்வதி செம அதிர்ச்சி ஆவாங்க. பணமும் ரெடி பண்ணல, எப்படி இவங்க வெளியில வந்தாங்க அப்படின்னு. என்ன சித்தி என்ன அப்படி பாக்குறீங்க, பெரியம்மா பக்கம் நியாயம் நீதி எல்லாமே இருக்கு, அதான் கடவுளை உங்களை வெளியில கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு போதும் இவங்க ரெண்டு பேருக்கும் அப்படியே முகம் சுருண்டு போயிடும். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ரகுராம் வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட சொல்லும் போது, நல்ல வேலைப்பா காசு வட்டி பிரிக்கிறதா இருந்தோம், நல்ல வேலை அந்த கடவுளை வந்து காப்பாத்தின மாதிரி மாயா நம்ம பொண்ணு வாழ்க்கையை காப்பாத்திட்டா அப்படின்னு போதும், இல்லம்மா இப்போவும் என்னால மன்னிக்க முடியாது, கண்டிப்பா என் பொண்ணு வாழ்க்கை கெட்டு போறதுக்கு இவ தான் காரணம். அதே மாதிரி நான் வந்து சட்டப்படி இவங்க ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் வாங்கி கொடுக்கறது உறுதி அப்படின்னு ரகுராம் சொன்னதும் ஜானகி வந்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நம்ம ரகுராம தனியாக அழைச்சிட்டு போய் உடனே நம்ம தனா கார்த்திக் பற்றிய காதல், தனா பண்ணிய தப்பு, கார்த்திக் பத் கார்த்திக்கோட கேவலமான விஷயங்கள் எல்லாத்தையும் ஜானகி சொன்னாங்கன்னா இது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு வரும். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம்.